வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் விற்பனை ஆயிருக்கு?
அண்ணா விற்பனையானது ஒரு பத்து குட்டி விற்பனை ஆயிருக்கு. அண்ணன் பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு. ஆமாண்ணா, பியூர் பிளாக்லேயே தான் வேணுங்கிறாரு. அது ஆண் ஆ கெடா குட்டியாக இருந்தாலும் சரி, பிறவை குட்டியாக இருந்தாலும் சரி, பியூர் பிளாக்ல தான் வேணும் அப்படின்னாரு. அதனால இப்போ நாலு குட்டி கொடுத்துருக்கு. இது வந்து பத்து ரூபா சொன்ன நாலுமே ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஒம் நாலு குட்டி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்து.
நாலுல எத்தனை கடை, எத்தனை பறவைண்ணா?
நாலில் வந்து ஒரு கிடாய், மூணு பிறவை, மூணு பிறவை நல்லா தரமான குட்டி. இது எல்லாமே தரமான குட்டிங்க. பெட்டி பிடிங்க, பெட்டி பிடிச்சிங்க. இது பாருங்க கிடா குட்டி. இது இது கிடாய், கிடாய் அருமையான கிடாய், நல்லா நீட்டு போக.
இதெல்லாம் எத்தனை நாள் குட்டி இருக்குண்ணா?
இது என்ன ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள இருக்கு, ஒரு மாசத்துக்குள்ள, ஒரு ஒரு மாசத்துக்குள்ள குட்டி. குட்டி தரமான குட்டி. இது கெடா குட்டி, இது பிறவை குட்டி. இது நல்லா நெட்டு நீளமா ஒரு அருமையான குட்டி, குவாலிட்டியான குட்டி. பெட்டி விட்டுறாதீங்க. பாருங்க, இது ரெண்டு பிறவை குட்டி. எப்படி சூப்பரா இருக்கு குட்டி, அருமையான குட்டி, நல்லா குவாலிட்டியான குட்டி, பியூர் பிளாக் நாலு.
இன்னைக்கு வந்து மரக்கன்று எதுவும் கொண்டாரு இல்லைங்களா?
இன்னைக்கு மறக்க நேற்றுக்கு மூணாம் மணியில இருந்த கண்ணு ஒரு எண்பது கண்ணு இப்போ கொடுத்துட்டுங்கண்ணா. எல்லாம் மொத்தமாக அங்கே கொண்டு போனேன். சரி, அங்கேதான் மிச்சம் இருந்தையும் கொண்டு போகலாம்னு நினைச்சோம். அதனால எல்லாம் அங்கேயே கொடுத்துட்டுங்க.
அப்படியே அவர்கிட்ட கொஞ்சம் மைக் கொடுங்க.
அதை கொடுக்குறேன். கையில் வச்சு, கையில் வச்சு, சும்மா பிடிச்சி கையில் வச்சு வாங்கிட்டு.
வணக்கம்.
அண்ணா சொல்லுங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
அண்ணா கோயம்புத்தூர்லேருந்து வரேங்கண்ணா.
கோயம்புத்தூர். சொந்த ஊர் கோயம்புத்தூர்.
ஆ கோயம்புத்தூர். நான் பெங்களூரில் ஒர்க்கில் இருந்தேங்க. அப்போ அண்ணாட்ட அவங்க வீடியோ பார்த்து தான் கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே சந்தைக்கு வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு, இதுதான் பெரிய சந்தை, அதனால இங்கே வந்து பார்த்து வாங்கலான்ட்டு வந்தேன்.
சரி, ஓகே. இப்போ வந்து குட்டிகள் இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் வாங்கிருக்கீங்களா?
பிடிச்சிச்சு.
இந்த ஃபர்ஸ்ட் டைம்
இதுதான் அண்ணாட்ட ஃபஸ்ட் டைம். ம்
இந்த குட்டிகள் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் என்ன ஏதுங்கிற டீட்டெயில் கேட்டுக்கீங்க.
ஆ ஆ ஆல்ரெடி இருக்குங்க வீட்டில் வீட்டில் இருக்கு.
ஆடுகள் வச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? அப்போ அதிகமாக சொல்லணுங்கிறது இல்லை, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாண்ணா.
எப்படி குட்டி விலை பரவாயில்லையா?
ஆ விலை பரவாயில்லைங்கண்ணா.
ரேட் அனுசரிச்சு தந்திருக்காரா?
இன்னுமே கம்மியாக பண்ணலான்ட்டு இருந்தேன். ரேட் ஓகேண்ணா.
சரி, உங்க பேரு?
என் பேர் ராகவ்ண்ணா.
அவர் பேரு?
சூர்யா தம்பி.
தம்பிங்களா?
ம் சரி, நன்றிண்ணா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. நல்ல முறையில் வளர்த்து ஆடுகளை பெருசு பண்ணுங்க.
கண்டிப்பாக.
நம்ம tamilsingam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
ஆ
எங்கிருந்து வரீங்க, என்ன எதுல ஒரு டீட்டெயில் சொல்லிடுங்க.
சரிண்ணா சார். அண்ணா என்னோட ஊர் சொந்த ஊர் கோயம்புத்தூர் பீளமேடுண்ணா. ஆமாம், இளங்குட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். குட்டியை பற்றி ஓரளவுக்கு எங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்குது. அதனால் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நாங்கள் சொல்கிறோம். வாங்க வர்றவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும்.
எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷத்து பக்கம் ஆயிடுச்சுண்ணா. பத்து வருஷத்து பக்கம் ஆயிடுச்சுண்ணா.
சரி ஓகே. இப்போ சந்தையில வந்து குட்டி வாங்குறத வந்து நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க.
ஆமாண்ணா
ஏமாத்துறாங்கன்னு சொல்லக்கூடாது, ஏமாந்துடுறாங்க.
ஆமாண்ணா.
அதுக்கு வந்து எந்த மாதிரி குட்டிகள் பார்த்து எப்படி தேர்வு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் சொல்லிடுங்க.
சொல்லலாண்ணா சொல்லலாம், தெளிவாகவே சொல்லலாண்ணா. நல்லா தரமாக அதை பற்றி என்னங்க தெளிவாக சொல்ல சொல்கிற பாருங்கண்ணா. அண்ணா இது வந்து தெளிவான குட்டி, கெடா குட்டி.
தெளிவான குறை
தெளிவான கெடா குட்டி. இது நாற்பது கிலோ தரம் வளரும். நல்லா வளர்ப்பு கைக்கு நல்லா வளர்ப்பு தெரிஞ்சவங்களா இருந்தால் இது நாற்பது கிலோ குரோத் கண்டிப்பாக வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இது பால் குட்டி. இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை மாதம் பால் போடணும். பால் போட்டு பக்குவமாக பார்த்துட்டாங்கன்னா குட்டி கேரண்டியாக வரும். சரிங்களா? இது நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய குட்டி, நாற்பது கிலோ தரம் கேரண்டியாக வரும். சரிங்களா? இது கரலை. கரலை
வரலைன்னா என்ன மீனிங்?
இது வந்து அடிக்கரலைன்னு சொல்லுவோம். அடிக்கரலைன்னா ஏன்னா இப்படி இப்படி தான் அடி. இது வந்து ஒன்றரை அடி ரெண்டு அடி அவ்வளோதான், அவ்வளோதான் வளரும். இந்த மாதிரி தர குட்டி இது கரலை. இது ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் விலை சொல்லுது. ஆயிரத்தி முந்நூறுரூவானா கொடுக்கலாம். ஏன் இவ்வளோ விலை கம்மியாக கிடைக்குது, குட்டி பெருசாக இருக்குல்ல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த குட்டியினுடைய குரோத்து கம்மியாக தான் வரும், வளர்ச்சி கம்மியாக தான் வரும். இதை பராமரி நல்லா பராமரிக்கிறவங்களா இருந்ததுன்னா அவங்க வாங்குற விலைக்கு ஒரு லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக. இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து வாங்குறாங்கன்னா அதுக்குண்டான லாபம் கிடைக்கும். ரெண்டு வருஷம் ஆனாலும் இவ்வளோதான் வளரும்.
சைஸ் கறி பிடிக்க வராது.
இல்லை இப்படி இருக்கா, இவ்வளோதான் வளரும். ரெண்டு வருஷம் ஆனாலும் இதனோட வளர்ச்சி அவ்வளோதான் வரும். விற்கும் போது விலை கம்மியாக தான் விற்கும். நான் வளர்த்தின குட்டி வாங்கி வளர்த்தின குட்டி என்ன விலை கம்மியாக தான் விற்கிதுன்னு அவங்க நினைக்கலாம். விலை கம்மியாக இந்த மாதிரி கரலை குட்டி வாங்கினா விற்கும் போது கம்மியாக தான் விற்கும். ஏன்னா குரோத் வராது. சரிங்களா? இது பால் குட்டி. இதுக்கு ஆப்போசிட் ஒன்று இருக்கு. இந்த இது ஒரு கரலை இருக்கு.
கேரள குட்டி தான்.
இது கரலை தான்.
ஆனா அந்த குட்டியில எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
குட்டி ரகம் பார்த்தாலும் தெரியுங்கண்ணா, அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும். எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இந்த முகம் இருக்கு பாருங்க, இந்த வரும்.
அவன் மூஞ்சி லட்சணத்தை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க.
அதாவது ஆமா, இது வந்து ஒரு ஒரு முகம் பார்த்தோம்னா ஒரு மாதிரியா தெரியும். இப்போ இதை பாருங்க, இதனுடைய ஃபேஸ் பாருங்க. இது தலைச்சேரி ஜமுனா பாரினுடைய ஃபேஸே இருக்கு. அதை இதையும் பாருங்க.
மூஞ்சி லட்சணம் மாறுதுங்கிறீங்க.
ஆ மாறுது. கரலை குட்டிக்கும் குவாலிட்டியான குட்டிக்கும் வித்தியாசம் அதுதான். சரிங்களா? இது நல்ல குரோத் வரும். இது நாற்பதுல தரம் வரும். இது மீறி போனால் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுக்குள்ளதான் வரும். அதே ஜாஸ்தி தான், அதே ஜாஸ்தி, பதினஞ்சே ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி.
ஏன்னா உங்களுக்கு நல்ல வெயிட் போட வரும்போது பல்லு சேர்ந்துரும், பல்லு சேர்ந்துரும், ஆறு பல்லு ஆகி போயிடும். பதினஞ்சு கிலோன்னு வரும்போது பல்லு ஆறாயிரம், அப்போ ஆடு கெல்டாடு ஆகி ஆயிரும், விலை வராது. அது வந்து ரெண்டு பல்லு பல்லே சேரலைன்னு கூட அது முப்பது கிலோ பக்கம் வந்துடும். இதனுடைய தரம் அதுதான். பல்லு சேர்றதுக்கும் சேராதுக்குள்ள வித்தியாசம் அதுதான். இது ரெண்டு பல்லு போடும்போது நாற்பதுல தரம் வந்துடும் கடாய்.
இப்போ வந்து எனக்கு இன்னொரு சந்தேகம், குட்டிகள் வாங்கும்போது எப்படி பால் குட்டி வாங்குறது பெஸ்ட்டுங்களா இல்லை மேய்ச்சல் தரத்துல வாங்கி வளர்த்துறது பெஸ்ட்டா?
சொல்லுங்க அண்ணா. பால் சௌகரியம் இல்லை, எனக்கு பால் சௌகரியம் இல்லை, தோட்டம் மட்டும்தான் இருக்குன்னா மேய்ச்சல் தரத்தில் வாங்கி வளர்த்துறதா பெஸ்ட்டு. எங்கிட்ட பத்து மாடு இருக்குங்க, தோட்டம் இருக்குது அப்படின்னா பால் குட்டி வாங்கலாம், பால் குட்டி வாங்கி வளர்த்தலாம். பால் காசு கொடுத்து வாங்கி அதை வளர்த்தி பெருசு பண்ணணுங்கிறது வந்து வேஸ்ட்டு. அது வேஸ்ட்டு, அவங்களுக்கு லாபம் கிடைக்காது. ஏன்னா அது பால் குட்டி வாங்கி பாலுக்கே ரெண்டாயிரம் ரூபா செலவாகும். எப்படியோ ரெண்டு மாதம் பால் கொடுக்கணும், ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குறையாகாது. அந்த அளவுக்கு பணம் போட்டாகும் பால் குட்டிக்கு. பால் மாடு இருந்து அவங்க சொந்த பால் இருந்தால் பால் குட்டி எத்தனை குட்டி வேணாலும் வளர்த்தலாம். அவங்க நூறு குட்டி வேணாலும் வளர்த்தலாம், நூறு குட்டி வேணாலும் வளர்த்தலாம், தைரியமாக தாராளமாக வளர்த்தலாம்.
பால் குட்டி வாங்கி அதை வளர்த்து பெருசு பண்ணி லாபம் பார்க்குற அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய இருக்காங்க, நிறைய இருக்கு.
அவங்கள மாதிரியே பார்த்துட்டு பால் குட்டி வாங்கிட்டு அதை வந்து எப்படி தவிர்க்க முடியாத இழப்பீடுகள் நிறைய உருவாகுது. அப்படி பால் குட்டியில வந்து எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு சொல்லியிருக்கீங்க.
பால் குட்டி மெயின்டைன் பண்ணுறது எப்படின்ட்டா மண்ணு திங்காம பார்த்துக்கணும் ஃபர்ஸ்ட். அதுதான். இப்போ வேறு நாங்கள் வந்து சருகு போட்டிருக்கிறோம், வலையில சருகு போட்டிருக்கோம்.
சரி,
இந்த சருகு ஏன் போட்டிருக்கிறோன்னா கீழே இருக்கிற மண்ணுகளை வந்து குட்டியை வந்து சாப்பிடக்கூடாது. அப்படி மண்ணு சாப்பிட்டுருச்சுன்னா உள்ள குடல்ல வந்து அது தங்கி அடைச்சிரும். அப்புறம் பால் குடிக்காது. ஏன்னா அடைச்சிடும், அது வெளியே தள்ளுறது ரொம்ப கஷ்டம். அப்போ அது குட்டி வந்து தேராது, அது வந்து குட்டி லாஸாக இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குது. மண்ணு திங்காம பார்த்துக்கணும் ஃபர்ஸ்ட்டு. குளிர் ஏறாமல் பார்த்துக்கணும் குட்டிகளுக்கு. ஃபர்ஸ்ட்டு மண்ணு திங்காம பார்த்துக்கணும். ரெண்டாவது குளிர் ஏறாமல் பார்த்துக்கணும். பால்னா பால் மட்டும்தான் குட்டி கொடுக்கணும். பால் குடிக்கிறது நல்லா குடிக்கணும்னு பாலுக்கு பதில் தண்ணி கொடுத்துருவாங்க சில பேர். தண்ணி ஒரு சொட்டு கூட கொடுக்கக்கூடாது. பால் குட்டினா பால் தான் கொடுக்கணும், பால் மட்டும்தான் கொடுக்கணும்.
அது வந்து அதை குடிக்கிற அளவுக்கு கொடுப்பாங்களா இல்லை குறிப்பிட்ட அளவு இருக்கா?
இப்போ இந்த குட்டினா இந்த குட்டிக்கு வந்து இரநூறு எம்எல் பால் மட்டும்தான் கொடுக்கணும். நல்லா குடிக்கணும்னு அரை லிட்டர் கொடுத்துடக்கூடாது. அரை லிட்டர் கொடுத்தா என்ன ஆகுனா வயிற்றுல பால் தங்கி பால் பிரித்து போய் மஞ்சள் மஞ்சளாக பீச்ச ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த எனர்ஜி கூட வெளியே வந்துடும். அப்புறம் குட்டி பால் குடிக்காது, குட்டி டயர்ட் ஆயிரு. பால் குடிக்காத டயர்ட் ஆயிரு. தெரியாம என்ன பண்ணுவாங்க, உடம்பு சரியில்லாட்டான்னு போய் ஊசி போட்டுருவாங்க. அந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது. சின்ன குட்டிக்கெல்லாம் உடனே ஊசி போடக்கூடாது. அது வந்து கொஞ்சம் நல்லா மேப்தரம் ஆனதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் பண்ணலாம். அது தேவைன்னா பண்ணிக்கலாம். குட்டியாக கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி இருந்தா பண்ணிக்கலாம்.
புறையேறதுக்கு எப்படி பால் கொடுக்கறது வந்து கொடுக்குற விதம் இருக்கா?
ஆமாம், விதம் இருக்குது. புறையேறுது அப்படின்னா அந்த பால் புட்டி வந்து ரொம்ப ஓட்டம் பெருசாக இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். பால் வந்து அது உறிஞ்சு குடிக்கிற அளவுக்கு தான் ஹோல்ஸ் இருக்கணும். ரொம்ப பெருசாக தான் பால் அளவுக்கு அதிகமாக வரும்போது நாஞ்சில் ஏறிடுது. இப்போ புறையேறும்போது மூக்கில் பால் வெளியில் வந்துடும். மூக்கில் பால் வெளியே வந்துன்னா மண்டையில் ஏறி குட்டி அப்படி சுருண்டு விழுந்துரும்.
இழுத்துட்டு போற மாதிரி
அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது என்ன பண்ணா, குட்டி கையில் தூக்கிட்டு இப்படி தட்டணும். இப்படி ரெண்டு பக்கம் இப்படி குட்டி தட்டணும். இப்படி தட்டும்போது என்னன்னா இந்த புறை வந்து கீழே இறங்கு. அப்போ அதில் சரியா இருக்க நைன்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. அது தெரியாம என்ன பண்ணுவாங்க, கீழே விழுந்துச்சுன்னு அவங்க ஒரு பதட்டத்தை அந்த குட்டி அப்படியே விட்டுருவாங்க. புறையேறுனா குட்டி கை விட்டு போயிடும். அதை வந்து அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும்.
இழப்பீடுதான்.
இழப்பீடு கண்டிப்பாக இழப்பாகும், கண்டிப்பாக. அதனால் குட்டி வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து என்னட்டா, வளர்க்க தெரிஞ்சால் மட்டும் குட்டி வாங்குங்க. குட்டி ஆசைக்காக வாங்கி வளர்த்துறது அது எல்லாருமே ஆசைப்படுறது தான். கொண்டுட்டு போய் குட்டி வீண் பண்ணிடக்கூடாது. வளர்க்க தெரியாம வாங்கிட்டு கொண்டுட்டு போய் ஆசைக்கு வாங்கி கொண்டுட்டு போய் பால் கொடுக்க தெரியாம அதை பராமரிக்க தெரியாம குட்டி வீண் பண்ணி போட்டு கடைசியில் குட்டிக்காரங்களை வந்து குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி நிறைய வளர்க்க தெரியாம ஆசைக்கு வாங்கி பண்றவங்களும் இருக்காங்க. அதனால சொல்றேன் நான், வளர்க்க தெரிஞ்சா சந்தோஷம் வந்து வாங்குங்க. வளர்க்க தெரியலன்னா யாராவது ஆலோசனை கேட்டுட்டு வந்து வாங்குங்க. வாங்குற மாதிரி இருந்தால் ஒன்றோ ரெண்டோ அளவாக வாங்குங்க, இல்லை ஒரு குட்டி வாங்கிட்டு போங்க.
வளர்த்து கொஞ்சம் அனுபவப்பட்டு அதுக்கப்புறம்
அனுபவப்பட்டு கொஞ்சம் அனுபவம் ஆனதுக்கப்புறம் அப்புறம் குட்டியை எச்சா வாங்கி வளர்த்துங்க, தப்பு இல்லை. ஏன்னா முதல் போயிடக்கூடாது, முதலீடு போடுறீங்க வேஸ்ட் ஆயிடக்கூடாது. அதுக்காக நான் சொல்கிறேன். வளர்க்க தெரிஞ்சதுன்னா வாங்குங்க, இல்லைன்னா யாராவது அனுபவம் கேட்டு வந்து வாங்குங்க. அப்புறம் நாங்கள் சொல்லுவோம் இப்படி இப்படி பண்ணணும் பராமரிக்கணும்னு. நாங்கள் சொல்கிறத நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு போய் அதே மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா குட்டி கைவிட்டு போகாது. அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நாங்கள் சொல்கிறது எங்களோட அனுபவத்தை சொல்கிறோம், அதுபடி நீங்கள் ஒரு ஐடியா இருந்து நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குட்டி ஜெயிக்கும்.
சரி, ஓகே.
ஏன்னா இன்னைக்கு ஆடு மாடு வளர்த்துறதுல நிறைய படிச்சவங்களும் இன்னைக்கு இதுக்குள்ள வர்றதுக்கு நிறைய இருக்காங்க. ஆனால் அவங்க எப்படி செய்யறது அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ரூட் கிடைக்கிறது இல்லை நிறைய பேர்த்துக்கு. கேட்குறேன், எங்கிட்ட ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறேன், நூறு குட்டி வளர்த்தலான்னு இருக்கிறாங்க, ஐம்பது குட்டி வளர்த்தலான்னு இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி கேட்க நேற்றுக்கு நைட்டு கூட ஒருத்தர் கேட்டார். நான் சொன்ன முதல்ல அஞ்சு குட்டி வாங்கி வளர்த்துங்க, அனுபவமாகட்டு, அப்புறம் ஒரு பத்து வாங்கு, மறுபடியும் ஒரு பத்து வாங்குங்க, அளவளவாக வாங்கி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் நான். சரி வர்றேன் அப்படின்னு இருக்காங்க, அடுத்த வாரம் வரேன்னு இருக்காங்க.
இப்போ வந்து பால் குட்டிகள் மேய்ச்சல் குட்டிகள் வந்து உங்களுக்கு
கான்டெக்ட் பண்ணல, கான்டெக்ட்
நம்பர் சொல்லிருங்க, எந்த டைம் கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிருங்க.
காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூப்பிடுங்க. சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. என்னோட ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பது. கோயம்புத்தூர் சிவகுமார்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.